உபவாசம் இருக்கிறது இயேசுவை தொடுகிறது கிடையாது. அல்லேலூயா. ஆமா, சபைக்கு வருவதும் இயேசுவை தொடுகிறது கிடையாது. சபையில வேலை செய்வதும் இயேசுவை தொடுகிறது கிடையாது. கூட்டத்தோடு நம்ம என்ன செய்யுது, சபைக்கு போகிறது இயேசுவை தொடுகிறது கிடையாது. இயேசுவை தொடுகிறவர் யாரு? இயேசுக்கு பின்னாடி ஒரு கூட்டமே போச்சு. ஆனா இந்த சகோதரி என்ன பண்ணாங்க? கூட்டத்துக்குள்ளே நுழைந்து அந்த வஸ்திரத்தை ஓரத்தை தொட்டது. தொட்ட உடனே சரீரத்துல ஊறல் நின்று போச்சு, அந்த வேதனை நின்று போச்சுன்னு வேதத்துல வாசிக்கிறோம். சரீரத்தில் ஆரோக்கியம் அடைந்ததை அவங்க சரீரத்துல உணர்றாங்க. இயேசுவை தொட்டதுக்கு அடையாளம் என்ன? சரீரத்தில் ஆரோக்கியத்தை நீ உணர்வ. அல்லேலூயா. உன் பிரச்சனையை தீர்ந்ததை நீ உணர்வ. அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உன்னிடத்துல ஏதோ ஒரு சம்பவிக்கிறதை நீ உணர்வ. அப்ப இயேசுவை நான் தொட்டுட்டேன்னு அர்த்தம். இயேசுவை தொட்டுட்டீங்களா? அல்லேலூயா. நீ ஆரோக்கியம் அடைகிறதை உணர்ந்தால் இயேசுவை தொட்டு விட்டாய். வேதனை நீங்கிறதை உணர்ந்தால் இயேசுவை தொட்டு விட்டாய். கூட்டத்துக்குள்ள போய் மக்களை பார்க்கல. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். மக்களை பார்த்தா சில பேர் ஆராதிக்க மாட்டாங்க. நான் பாட்டு கை தட்டின மாதிரியே பார்ப்பாங்களோ, நான் பாட்டு பாடின மாதிரியே பார்ப்பாங்களோ, துதிச்சா இவங்க மாதிரியே பார்ப்பாங்க. மக்களை பார்த்தா சபைக்கு அநேகர் வருகிறது இல்லை. பைபிளை தூக்கி சபைக்கு போனா அங்க ஊர்ல பக்கத்து வீட்டு எதுவும் சொல்லுவாங்களோ. மக்களை பார்க்கறதுனால இயேசுவோட, மக்களுடைய முகத்தை பார்க்கறதுனால இயேசுவிடத்துல அநேகர் வருகிறதே இல்லை. அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கூட்டத்தை பார்க்க கூடாது. அல்லேலூயா. கூட்டம் என்றால் இடைஞ்சல். இவ்வளவு கூட்டத்துல இயேசுவை எப்படி தொட முடியும்? இவ்வளவு பிரச்சனையில எப்படி தொட முடியும்? போராட்டத்தில் எப்படி தொட முடியும்? நெருக்கத்தில் எப்படி தொட முடியும்? தொட முடியும். எவ்வளவு வேதனையும் துன்பத்தையும் துயரத்தையும் சாத்தான் உனக்கு கொண்டு வந்தாலும் அந்த துன்பத்திலும் இயேசுவை தொடணும். ஒரு பழைய பாட்டு உண்டு, துன்ப பெருக்கீனில் சோர்ந்திடாதே, அன்ப அறியாமல் வந்திடாதே, துன்ப பெருக்கினில் சோர்ந்திடாதே, அன்ப அறியாமல் வந்திடாதே, கண் விழி போல் நான் காத்திடுவே என்றனரே, கண் விழி போல் நான் காத்திடுவே என்றனரே. அன்பராம் இயேசுவை பார்த்து கொண்டு இன்பமாக அவர் பாதையோடே, அன்பராம் இயேசுவை பார்த்து கொண்டு இன்பமாக அவர் பாதையோடே. துன்ப பெருக்கினிலே நீ சோர்ந்து விடாத. அன்பை மட்டும் அறியாம வந்துடாத. இயேசுவின் அன்பை அறியாம வந்துடாத. இத்தனை வருஷம் சபைக்கு போகிறோம், இவ்வளவு நாள் அவரை ஆராதிக்கிறோம், ஆனா இயேசுவை அன்பை மட்டும் அறியாம நீ வந்துடாத. இயேசு எவ்வளவு அன்புள்ளவர் தெரியுமா? அந்த அன்பை நீங்க அறியணும். அன்பை அறிந்தா வீட்டுல உட்கார்ந்து தேவ சமூகத்துல அழுது அழுது அவர் ஆராதிப்பீங்க. பாவ உணர்வடைந்து அழுவீங்க. இயேசுவின் அன்பு சாதாரண அன்பு இல்லை. அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய தேவைகளை தாண்டி இருக்கு. நம்ம ஒரு குறிப்பிட்ட தேவைக்காக இயேசுவிடத்தில் வருகிறது இல்லை. இந்த தேவையை தாண்டி ஒரு அன்பு இருக்கு. ஒரு